Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனிக்கு வந்து போன வாரத்தில் வந்து சனிக்கிழமை வந்து போயிருந்தோம். அன்றைக்கான வீடியோ தான் இது. சாரி, ரொம்ப லேட் ஆயிருச்சு. வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை திடீர்னு வந்து சடவுன் வந்து போட்டிருந்தாங்க. சரி, இன்றைக்கி லேட்டாகவே எழுந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி டேவே எங்களுக்கு பத்து மணிக்கு தான் வந்து இன்றைக்கி கரண்ட் இல்லை அப்படின்னோடனே வீட்டுக்குள்ளே வந்து இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி குளிர் டைம் வேறு, சரின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சுடுதண்ணி வச்சு குளிக்க வச்சுட்டு நானும் வந்து குளிச்சு காலைல சாப்பாடே வந்து முடிச்சாச்சு. வீட்டு வேலையெல்லாம் வந்து ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் விடு முடிச்சுட்டேன். சரின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே வந்து அவள் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தா. அப்போவுமே சொன்னால், வரீங்களா ஊருக்கு போவோம் அப்படின்னு அவள் வந்து கேட்டா. அவள் ரொம்ப நாளாகவே வந்து எங்களை வந்து ஊருக்கு கூப்பிட்டுட்டே இருக்கா. சரி, நம்மளும் இன்றைக்கி போவோம் நாளைக்கு போவோம்னு பிளான் பண்ணி வச்சு ஊருக்கு போகிறதெல்லாம் வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து பஸ் ஷிஃப்ட் வந்து போயிருந்தாங்க. நானுமே வந்து திடீர்னு தான் ஹஸ்பண்டை ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் ஊருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். சரி போயிட்டு வா அப்படின்னு அவங்களும் சாதாரணமாக சொல்லிட்டாங்க. எப்போயுமே வந்து அவங்க விட மாட்டாங்க எங்கேயுமே தனியாக. நாங்கள் வந்து தனியாக போனதே கிடையாது. போனால் அத்தை மாமா வீட்டுக்கு தான் போவோம், இல்லைனா வந்து நாங்கள் தனியாக போனதே இல்லை. இப்போ தான் வந்து இவ்வளோ ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ தூரம் வந்து தனியாக வந்து போயிருக்கேன். சரி, நீனு எங்கே தான் போகிற, போயிட்டு வா, ஃப்ரெண்டோட தானே போகிற அப்படின்னு சொன்னாங்க. ஃப்ரெண்டு வீட்டில் வந்து கல்யாணம், அதனால் வந்து அவள் வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தா. வாங்க போவோம், அங்கே போய் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால். சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து போக போக ஆரம்பிக்கவும் நல்லா கொடைக்கானல் மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த ஊர் வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ஆனால் தேனியை வந்து கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்து இவ்வளோ தூரம்லாம் வந்து நேரில் வந்து பார்த்தது கிடையாது. ஃபோனில் வீடியோஸ்லாம் வந்து பார்த்துருக்கேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. போகிற வரையும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்னு சொல்லிக்கிட்டே தான் போனேன் ஃப்ரெண்டுகிட்ட. அவளும் வந்து ஜாலியாக வந்து எங்களை வந்து பஸ்ஸில் வந்து கூட்டி போயிட்டா. கிட்ட இருந்து மலையை வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், பஸ்ஸுக்கும் பஸ்ஸில் தான் போகிறோம். பஸ்லேருந்து எவ்வளோ தூரம் ரொம்ப கிட்ட தெரியுதுல்ல மலை, ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அது மாதிரி வந்து நிறைய பேர்கிட்ட வந்து உங்கள் சொந்த ஊர் என்னப்பான்னு கேட்டால் புதுக்கோட்டை அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நாகமலை புதுக்கோட்டையா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து சொல்கிறப்பெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டதில்லை அப்படிம்பேன். இந்த ஏரியா தேனி போகிற வழியில் தான் வந்து நாகமலை புதுக்கோட்டை இருக்குது. நான் வந்து அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், என்னப்பா எங்கள் ஊர் பேர் இருக்குது, எங்கள் ஊர் சைடு கூட்டி போகிறேன்னு சொன்னேன். இல்லைக்கா இந்த ஊர் தாண்டி தான் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நாங்கள் வந்து இந்த ஊரை தாண்டி தான் வந்து போனோம். இங்கே ஸ்டார்ட் பண்ண மழை தாங்க தேனி வரையுமே வந்து நல்ல மழையாக தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. மதுரைக்கெல்லாம் போகும்போது மலை பார்த்துருக்கேங்க. அதனால் இவ்வளோ கிட்டலாம் நான் வந்து பார்த்தது இல்லைங்க. ஏன்னா மதுரையில் பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா நாங்கள் போகிற வழி ஃபுல்லாமே வந்து மலை இருக்குதா, பாறையெல்லாம் இருக்குதா. ஆனால் இவ்வளோ கிட்ட இருந்தெல்லாம் வந்து நான் பார்த்ததில்ல. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கேன். நல்லா மலை, இடையில வந்து வீடு, தென்னை மரம் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு இந்த ஏரியா வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி இடம்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
எவ்வளோ அளவுக்கு என்ஜாய் பண்ணோன்னா அந்த அளவுக்கு வந்து பிள்ளைங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டே வந்தாங்க. தம்பி பாப்பாலாம் வந்து பஸ்ஸில் ஏறணுன்னே தூங்கிடுவாங்க. ஆனால் இந்த ஏரியாவெல்லாம் பார்க்கவும் தூங்கவே இல்லை. வர வரையும் பார்த்துக்கிட்டே தான் வந்தாங்க. அதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டே தான் வந்தாங்க எங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பாப்பாவும் தம்பியுமே. இந்த ஏரியாவில் வந்து நிறைய படம் வந்து நிறைய எடுத்திருக்காங்களாங்க. அதுவும் வந்து விஜய் சேதுபதி சாரோட படம் வந்து ரொம்ப வந்து நிறைய வந்து எடுத்திருக்காங்களாம். இந்த ஏரியா சைடு ஃபுல்லாக வந்து ஆண்டிப்பட்டி கனவா கண்டோம் ஒரு பாட்டு இருக்குல்ல, அது வந்து இந்த ஏரியாவில் தான் வந்து எடுத்தாங்களாங்க. விஜய் சேதுபதி சார் கூட ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்களாம், இந்த மாதிரி வந்து ஆண்டிப்பட்டி சைடு இருக்க மலையெல்லாம் வந்து எடுக்காதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்கொயரி மாதிரி கொடுத்துருந்தாங்களாங்க. அது வந்து சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டாங்க. எனக்கு அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஆமாம் இப்படி இருந்தால் எப்படிங்க எடுக்க விடுவாங்க, யாருக்கு தாங்க மனசு வரும், அதனால தான் அவரும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. தேனிக்கு பக்கம்தான் கேரளாவா, கேரளாவுக்கு வந்து தேனியை தாண்டி தான் வந்து போகணுமா. நிறைய பேர் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்கலாம் வந்து இதை தாண்டி தான் வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்கும் போது தான் சொன்னிச்சு, இந்த ஏரியா சைடு தான் இருக்குது ஐயப்பன் கோயில், நான் உங்களுக்கு வழியை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. அது இங்கே போனால் போதுங்க, நம்ம கொடைக்கானலை வந்து நேராகவே இருந்து நல்லா வந்து ரசிச்சுட்டு வந்துடலாம். நல்லா மலை இடையில வந்து ஆறு, அப்புறம் வயக்காடு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மழை வேறு, உங்களுக்கே தெரியுது, மழை வேறு பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஊருக்கு போகும்போது நான் குளிர் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க, ரொம்ப குளிர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேறு பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து நான் சொட்ரு போட்டு தான் வந்து கூட்டி போயிருந்தேன். அந்த ஏரியா வந்து ரொம்ப குளிருன்னு ஏற்கனவே அவள் சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சொட்ரு போட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டே போனாங்க. எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. இந்த மலைகளெல்லாம் வந்து விடுவாங்களாம், அது வந்து பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து மதுரைக்கு போய், மதுரையிலேருந்து பெரியார் போய், பெரியார்லேருந்து அவங்க ஊருக்கு போக அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு மணி நேரம் ஆகும்னு சொல்லி தாங்க இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சாயந்தரம் வந்து ரீச் ஆகிட்டோம். அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நல்லா எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த பிள்ளையோட அம்மா வீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இது மறுநாள் காலையில் மேரேஜ்னு சொல்லியிருந்தேன்னே, அறக்க பறக்க தாங்க ட்ரெஸ் எடுத்து போட்டு வந்தோம். தீபாவளி ட்ரெஸ்ஸை தான் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நான் உண்மையை சொல்கிறேங்க, அவங்க வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்க பொண்ணு வந்தால் என்னென்ன செய்வாங்களோ அவங்க எல்லாமே வந்து எனக்கு என் பசங்களுக்கு வந்து செஞ்சாங்க. மெயினாக வந்து தம்பியை பற்றி எதுவுமே வந்து அவங்க எதுவுமே கேட்கவே இல்லைங்க. நிறைய பேர்லாம் வந்து மனசு நோகிற மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. என் பையனை பார்த்தாங்கன்னா ஏன் இவன் இப்படி இருக்கான், ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த காரணத்தினாலேயே நான் வந்து பெரும்பாலும் வந்து ஊர் சைடெலாம் வந்து எங்கேயுமே நான் போக மாட்டேங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, ரொம்பவே வந்து அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டு குழந்த மாதிரி உட்கார வச்சு வேடிக்கை பார்த்து பேச வச்சு வேடிக்கை பார்த்தாங்க. எனக்கு அது ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சுங்க. இது கல்யாணத்துக்கு வேறு போயிருந்தோம், அம்புட்டு வேறு பார்த்தாங்க. எவ்வளோ வேறு எவ்வளோ ஹாப்பியாக இருந்திருப்போம் தெரியுமா. நான் இதுவரை ஹாப்பியாக வந்து இருந்ததே இல்லைங்க. உண்மையை சொல்கிறேன், அந்த கல்யாணத்துக்கு போய் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து வந்தேங்க. அங்கேருந்து வர்றதுக்கு மனசே வந்து இல்லைங்க. காலையில் வந்து எட்டு மணிக்கெல்லாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். பஸ்ஸில் தான் வந்து வந்த வரையில் வந்து நல்லா இருந்துச்சு. அங்கேயும் வந்து திராட்சை கொடியில் நிறைய வந்து பார்த்தோம். நீ கல்யாணம்னு சொன்னோம்ல, அங்கே வந்து டெக்கரேஷன்லாம் வந்து நல்லா வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் வந்து மாப்பிள்ளை பொண்ணை வந்து அலங்காரம் பண்ணி கூட்டியே வந்தாங்க.
மெயினாக வந்து அங்கே வந்து கேரளா கூட்டு இல்லாமல் இருக்காதான். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கேரளா கூட்டு வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அந்த மண்டபத்தில் வந்து அவங்களோட சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து உன் பொண்ணா உன் பொண்ணான்னு அவங்க அம்மாட்ட வந்து கேட்டாங்க. ஆமாம் என் பொண்ணு தான் அப்படின்னாங்க. மொத்தம் வந்து பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலிங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையே சொல்கிறேன், இதுவரை எங்கள் சொந்த ஊரில் போயிட்டு கூட நான் இவ்வளோ ஹாப்பியாக வந்ததில்லை. அங்கே வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. தெரியாதவங்க அப்படிலாம் கிடையாது. எங்கள் பிள்ளைங்களை எப்படியோ அவங்க வீட்டில் ஒரு பிள்ளைங்க மாதிரி தான் அங்கே நடத்துனாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே கல்யாணம்லாம் முடிச்சுட்டு அவங்களோட சொந்தக்காரவங்க வீட்டுக்கெலாம் வந்து நாங்கள் அப்படியே வந்து கிளம்பிட்டாங்க. இது வந்து அவங்க சொந்தக்காரவங்க வீட்டில் தான். அப்படியே வந்து மேலேருந்து பார்த்தா அப்படியே மலை தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே பாப்பா ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு அப்படியே வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வந்தோடனே சொன்னா, அம்மா நீங்களும் வரீங்களா மாடிக்குன்னு. இல்லைப்பா நான் வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். நான் அங்கே காலைல வெள்ளனா எழுந்திரிச்சிருக்கிறதுக்கு டயர்டாக இருந்துச்சு. மெயினாக வந்து அங்கே கல்யாண மண்டபத்தில் வந்து காலையிலே வந்து சாப்பாடு வந்து சுட சுட காளான் பிரியாணி தாங்க போட்டாங்க. காலைல சாப்பாடே நிறைய ஊர் சைடெலாம் இட்லி வடை பொங்கல் அப்படின்னு எங்கள் ஊர் சைடெலாம் இப்படி தாங்க போடுவாங்க. ஆனால் அவங்க ஊரில் வந்து காலையிலே வந்து சைவம் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் காளான் பிரியாணி சுட சுட காளான் பிரியாணி சோறு சாம்பார் அப்பளம் இப்படி தாங்க போட்டிருந்தாங்க. சைவ சாப்பாடு தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு காளான் பிரியாணி வச்சு சாப்பிடணுங்க. சும்மாவே நாங்கள் காளான் பிரியாணிக்கு ஃபேவரட். இதில் அந்த க கல்யாண வீட்டு காளான் பிரியாணி சாப்பிட்டு வந்தோன்னா ரொம்ப வந்து எச்சி ஊறிக்கிட்டே இருக்குங்க. திரும்பி எப்போ தான் அது மாதிரி வச்சு சாப்பிட ரொம்ப தோணுதுங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அங்கே வந்து திராட்சை கொடியெல்லாம் வந்து நிறையவே இருந்துச்சுங்க. நம்ம கிட்ட போயிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிடுங்கியே கொடுத்துருப்பாங்க போல. நம்ம சாப்பிடலாம். நான் அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்தேன், அதெல்லாம் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க. இங்கேருந்து கேரளா பக்கம் தாங்க. அங்கே போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் வந்து தங்க முடியாத சூழ்நிலை, அதனால கிளம்பி ஊருக்கு வந்து போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோங்க. இன்னொரு டைம் ஊருக்கு போனோம் அப்படின்னா தங்கி இருந்துட்டுலாம் வரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோங்க. அப்படியே அவங்க சொந்தக்காரவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு அப்படியே அங்கேயே வந்து இருந்துட்டு சாயந்தரமாக ஒரு அஞ்சு மணி போல் வந்து தேனியில் வந்து சாப்பாடை வந்து சாப்பிட்டாங்க ஹோட்டலில். சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே வந்து பஸ் ஏறிட்டோம். மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் நல்லா வேற இருந்த வரையும் அங்கே வந்து அவங்க ஊரில் வந்து மழை இல்லை. கிளம்பும் போது தான் வந்து மழை, மழையோட மழையாக வந்து பஸ் ஏறி அப்படியே வந்து பஸ்ஸில் ஜாலியாக வந்து ட்ராவல் பண்ணாங்க. இந்த மாதிரி மழை பெய்யும் போது குளிர் பிரதேசத்தில் இருக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கும், அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும் தாங்க தெரியும். அது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் அந்த மொமெண்ட்டெல்லாம். ஹஸ்பண்டை சொன்னேன், இந்த ஏரியா வந்து எனக்கு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. நீ போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இல்லை விடுங்க, இன்னொரு டைம் வாய்ப்பு கிடச்சா போவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வரல, நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோம். ரொம்பவே வந்து அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி இடத்துல தாங்க வாழ்ந்தால் வாழணும். அங்கே வாழ்கிறவங்க எல்லாமே வந்து உண்மையிலேயே வந்து சொர்க்கத்தில் இருக்கவங்க மாதிரி தாங்க.
இந்த ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, அப்படியே கொடைக்கானலில் இருக்க மாதிரியே இருந்துச்சுங்க. மலையும் மலைக்கு இடையில நல்லா மலை, நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, திரும்பி இந்த மாதிரி இடத்துக்கு எப்படா போவோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங்கில் தான் வந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன, இனிமேல் அடிக்கடி போயிடுவோம், அதை விட நமக்கு என்ன வேலை அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டே வந்தாங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ஏன் கிளம்பிட்டீங்க, அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க, இங்கே இருந்துட்டு போங்க அப்படின்னு ரொம்பவே வந்து கம்பல் பண்ணாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து மறுநாள் பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகணும், இன்னொரு டைம் வரும்போது வந்து நல்லா கண்டிப்பாக வந்து இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் பாட்டு வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே வந்து நாங்களும் பஸ்ஸுக்கு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே வந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து நாங்கள் மதுரைக்கு வந்து ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்து நாங்கள் மேலூர் போகிறதுக்காக பஸ் வந்து ஏறிட்டோம். ஏறி அப்படியே வந்து பஸ்ஸில் வந்து கிளம்பி ஊருக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா போக முடியாதுங்க. இந்த மாதிரி வந்து திடீர்னு கிளம்பி அப்படியே வந்து ஊருக்கு போகிறது தாங்க சந்தோஷமே, தனி சந்தோஷம். இந்த மாதிரி தான் வந்து எங்களுக்கு திடீர்னு வந்து பயணங்கள்லாம் வந்து இடையில இடையில நிறைய வந்து நடக்குது. அது மாதிரி நாங்கள் கேரளா பக்கத்தில் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து தங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இருந்துக்கலாம். நாங்கள் மறுநாள் பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகணும். அதனால் இன்னொரு டைம் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா போய் நல்லா வந்து தேனியை வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த வட்டமே போனவே வந்து நிறைய வந்து இயற்கை காட்சியெல்லாம் நல்லா ரசித்தோங்க. ரொம்ப பக்கத்துலேயே மலையெல்லாம் என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.